நிஷா வயது 20. அழகு என்பது முகத்தில் மட்டுமில்லை என்பதை அவள் இருப்பே சொன்னது. படிப்பில் அவள் எல்லா பாடங்களிலும் சிறந்து விளங்கினாள். தேர்வுகள் அவளுக்கு அழுத்தமில்லை. அவள் அறிவும் உழைப்பும் அவளின் அடையாளமாக இருந்தது. ஆனால் அவளின் உலகம் அவளுக்காக விரிவாக இல்லை. வீட்டின் சுவர்களுக்குள் தான் அவளின் எல்லைகள் தீர்மானிக்கப்பட்டிருந்தன. பெண் என்பதற்காக பாதுகாப்பு என்ற பெயரில் அவளின் சுதந்திரம் மெதுவாக குறுக்கப்பட்டது. எங்கே போகலாம், யாருடன் பேசலாம், எப்போது சிரிக்கலாம் என்பதற்கே விதிகள் இருந்தன. அவள் தவறு எதுவும் செய்யவில்லை என்றாலும் சந்தேகம் அவளின் மேல் எப்போதும் மிதந்தது. வெளியுலகம் ஆபத்து என்ற பெயரில் வீட்டுக்குள் அடைத்து வைத்த அந்த நாட்கள் அவளுக்கு சொல்லப்படாத சிறை போல் இருந்தது. அவள் பேச முயன்ற ஒவ்வொரு முறையும் நாங்கள் உன்னை காப்பாற்றதான் என்ற ஒரே பதில்தான் வந்தது. ஆனால் அந்த பாதுகாப்பு அவளின் கனவுகளை மூச்சு தின்ற செய்தது. தினமும் அவள் ஜன்னலருகே நின்று வெளியே ஓடும் வாழ்க்கையை பார்த்தாள். தன்னால் ஓட முடியாத பாதைகளை மனதில் மட்டும் நடந்தாள். பெற்றோர்களை அவள் வெறுக்கவில்லை. அவர்களின் பயத்தை அவள் புரிந்து கொண்டாள். ஆனால் தன்னை நம்பாத அந்த அச்சமே அவளை உள்ளுக்குள் உடைத்தது. நாட்கள் ஓடிய போது அவளின் சிரிப்பு மங்கியது. தன்னம்பிக்கை மௌனமாகியது. ஆனால் அவளின் உள்ளத்தில் ஒரு சிறிய குரல் மட்டும் மாறவில்லை. அது நான் பலவீனமானவள் அல்ல என்று மெதுவாக சொல்லிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த குரல் சத்தமாக மாறியது. அவள் கத்தவில்லை, எதிர்த்து பேசவும் இல்லை. ஆனால் அமைதியாக தன்னுடைய திறமைகளை காட்டத் தொடங்கினாள். வீட்டுக்குள் இருந்தபடியே படிப்பை தொடர்ந்தாள். தன்னுடைய அறிவை வளர்த்தாள். தன்னுடைய கனவுகளை எழுதி வைத்தாள். மெதுவாக குடும்பமும் அவளின் வளர்ச்சியை கவனிக்கத் தொடங்கியது. கட்டுப்பாடுகள் அவளை உடைக்கவில்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அவள் கேட்டது கிளர்ச்சி அல்ல, நம்பிக்கை மட்டுமே என்று புரிந்து கொண்டார்கள். அந்த நாளில் நிஷா கதவுகளை உடைக்கவில்லை. ஆனால் மனங்களில் இருந்த பூட்டுகளை திறந்தாள். அவள் சுதந்திரம் ஒரு சத்தம் அல்ல, அது அமைதியான அதிகாரம். தன்னை தானே நிரூபித்த ஒரு பெண்ணின் சக்தி. அவள் அமைதியாக கட்டி எழுப்பிய அந்த வெற்றி சத்தமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அதன் அதிர்வு வீட்டின் சுவர்களை தாண்டி சென்றது. நிஷா வீட்டுக்குள் இருந்து உருவாக்கிய வளர்ச்சி வெளி உலகத்தில் பேசத் தொடங்கிய போது அந்த செய்தி மெதுவாக பெற்றோரின் காதுகளுக்கும் வந்தது. அவள் பெயர் பாராட்டாக சொல்லப்பட்ட தருணங்களில் அவர்கள் முதன்முறையாக நிசப்தமாக நின்றார்கள். நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த அதே பெண்ணா என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுந்தது. அந்த வெற்றி அவளை மட்டும் உயர்த்தவில்லை, பெற்றோரின் பார்வையையும் மாற்றியது. பாதுகாப்பு என்ற பெயரில் வைத்திருந்த சங்கிலிகள் உண்மையில் அவளின் கால்களில் அல்ல, அவர்களின் பயங்களில் இருந்தது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள்.
நிஷா எந்த எதிர்ப்பையும் காட்டவில்லை. ஆனால் அவளின் வளர்ச்சியே அவர்களுக்கான பதிலாக மாறியது. அந்த நாளில் பெற்றோர்கள் அவளை பார்த்தார்கள். கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு குழந்தையாக அல்ல, தங்களால் உருவாக்கப்பட்ட சக்தியாக, தன்னுடைய வெற்றியை அமைதியாக பெற்ற ஒரு பெண்ணாக. அந்த அங்கீகாரம் சொல்லப்பட்ட வார்த்தைகளில் இல்லை, அவர்களின் பார்வையிலேயே அது தெரிந்தது. சங்கிலிகளை உடைக்க சத்தம் தேவையில்லை, உன் வளர்ச்சியே போதும் என்பதை உணர்ந்தாள்.